இருக்கிறார்கள். இன்றும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பதினெட்டு சித்தர்களும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆறாயிரம் ஆண்டுகள் ஆகியும் அந்த உடலை விட்டு உயிர் பிரியாமல் அதே உடலோட சர்வ சிரஞ்சீவியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்ன வழியில், அவர் சொன்ன என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த வழியில் வாழ்ந்து இன்றும் ஜீவசமாதி, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இன்னும் வாழப்போகிறவர்களும் இருந்து கொண்டே தான் ஒரு புறம் இருக்கிறார்கள். அதுக்கு வந்து ஆசனங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது இல்லைங்களா? யோக பயிற்சிகள் வந்து தீவிரமாக செய்ய வேண்டும். மூலிகை பிரயோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. யோகாவில் வந்து என்னென்ன எட்டு அங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல இயமம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து siddhargal சொல்கிறார்கள். இயமம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருமந்திரம் இயமத்தை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னா, கொல்லான் பொய்க்கூறான் களவு இலான் என் குணத்தும் நல்லான் அடக்கம் உடையான் நடுச்செய்ய வல்லான் பகுத்து உண்பான் மாசு இலான் கல் காம் இலான் இயமத்து இடையில் நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரம் சொல்கிறது. அதாவது எந்த உயிர்களையும் நீங்கள் வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இய இயமத்தில் இதுதான் வருது. அடுத்த உயிர்களை, அதாவது மனிதனை கொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, மனிதனாக இருந்தாலும் சரி, மிருகனாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, ஏன் தாவரங்களாக இருந்தாலும் கூட சரி, நீங்கள் வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒழுக்க முறை தான் முதன் முதல்ல வருது, கொல்லக்கூடாது அப்படிங்கிறது. சரி, கொல்லக்கூடாது. அடுத்தது புலால் உண்ணக்கூடாது. புலால் உண்ணக்கூடாது அப்படின்னா, சரி நான் கொல்ல மாட்டேன், கடையிலேருந்து ஒரு கறி ஒரு கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாமா, அல்லது கோழிக்கறி வாங்கிட்டு, இப்படி நிறைய பேர் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. நான்லாம் உயிர்களை கொல்ல மாட்டேன்ப்பா, பாவம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிற ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ இல்லை மற்ற கறிகளையோ வாங்கிட்டு வந்து அப்படி சாப்பிட்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாது. கொல்லவும் கூடாது, புலால் உண்ணவும் கூடாது என்று இயமத்தில் வருகிறது. உயிர் இரக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பெயர். சைவ உணவுகளைத்தான் உண்ண வேண்டும். சைவ உணவுகள் அப்படின்னா சைவ உணவுகள்லையும் நிறைய கட்டுப்பாடு இருக்குது. என்னென்ன சாப்பிடணும், எது எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுகள் இருக்கிறது. எல்லா உணவுகளும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு siddhargal வந்து வலியுறுத்தவில்லை. அதை வந்து நம்ம அப்படியே படிப்படியாக பார்ப்போம். தொடர்ந்து இதை பற்றி பார்ப்போம். களவு, பொய்க்கூறான், பொய் சொல்லக்கூடாதுன்னும் திருடக்கூடாதுன்னும் அடக்கத்தோடு இருக்கணும், இந்த மாதிரி நல்லது செய்யணும், பகுத்து உண்பான் அப்படின்னு சொல்லிட்டும், மாசு இல்லாமல் கல் காமம், இந்த மாதிரி குடி குடி முதலான கெட்ட பழக்கங்கள் இருக்கும், பான் பராக் போகிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? எந்தெந்த கெட்ட பழக்கங்கள் இருக்கிறதோ அத்தனையும் விட்டு விட்டு நீங்கள் வந்து உறுதியாக ஆன்மீகத்தில் வந்து உறுதியாக நீங்கள் வந்து முதலடியை எடுத்து வைக்க வேண்டும், முதல் படியில் நிற்க வேண்டும். ரெண்டாவதாக சொல்கிறது பார்த்திங்கன்னா நியமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நியமம்ங்கிறது பார்த்திங்கன்னா, நியமம்னா வேறு எதுவும் கிடையாது. நம்ம வந்து இன்னொரு சொன்னோம் இல்லைங்களா, இயமம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோம்ல, புலால் உண்ணக்கூடாது, அடுத்த உயிர்களை வந்து கொல்லக்கூடாது, இந்த மாதிரி திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெட்ட பழக்க வழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, என்னென்ன கெட்ட பழக்கங்களோ அத்தனையும் விட்டுவிட வேண்டும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. அதை வந்து உறுதியாக கடைப்பிடிக்கிறது தான் நியமம் அப்படிங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நியமம்ங்கிறது அதில் உறுதியாக இருக்கணும். அதாவது ஒரு இடத்துல வந்து ஊருக்கு போயிருக்கோம், ஊருக்கு போன இடத்துல அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி கறி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சாப்பிட்ருவாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கறி கடையை கடந்து போகும்போது சில்லி சிக்கன் கடை அந்த மாதிரிலாம் வந்து வாசடிக்கும். அந்த வாசனையில் ஈர்க்கப்பட்டு ஒரு நாள் சாப்பிட்ருவாங்க. ஒரு வருஷம் விரதம் இருந்தோம், சாப்பிடாம இருந்தோம், இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்போதும் வந்து அந்த நிலையில் வந்து உறுதியாக இருப்பது தான் நியமம் அப்படிங்கிற இடத்தில் ரெண்டாவது படிக்கட்டில் வருகிறது. மூன்றாவது விஷயம் என்னவென்று கேட்டால் ஆசனம். ஆசனம் அப்படின்னா மிக அருமையான ஒரு பயிற்சி முறை. உலகத்திலேயே உடலை வந்து இளமையாகவும் நோயின்றியும் பராமரிக்கிறதுக்கு இந்த siddhargal சொன்ன இந்த ஆசன முறையை தாண்டி ஒரு பயிற்சி வந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. எவ்வளோ ஒரு அருமையான விஷயம் பாருங்கள். siddhargal வந்து எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்க வேண்டும். ஆசனத்தை பற்றி பதஞ்சலி முனிவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஸ்திரம் சுகம் ஆசனம் அப்படிங்கிறாரு. உறுதியான சுகமான ஒரு நிலை, இருக்க நிலையில் உட்காந்துருக்கிறதே ஆசனம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம தமிழ் சித்தர் திருமூலர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பத்திரம், கோமுகம், பங்கயம், கேசரி, சொத்திரம், வீரம், சுகாதனம், ஓரேலும் உத்தமமாம் முது ஆசனம், எட்டெட்டு பத்தோடு நூறு பல ஆமே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது பத்திரம், கோமுகம், பங்கயம், சிங்காசனம், சொத்திகம், வீரம், சுகாசனம் இந்த ஏழு ஆசனங்கள் முக்கியம் அப்படின்னும், இவைகள் அன்றி இது மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசனங்கள் உள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் வரலாம், ஆசனங்களை எல்லாம் நாம் ஏன் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்கலாம். ஆசனங்கள் ஏன் செய்யணும்னா, இப்போ பெருந்தொற்றுல நோயெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி இன்னும் எதிர்காலத்தில் எத்தனை எத்தனையோ தொற்று நோய்கள் வந்து வரலாம். அந்த மாதிரி வரும்போது இம்யூனிட்டி பவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இம்யூனிட்டி பவர் அதாவது உலை உடலில் இருக்கும் இயற்கையான நோய் எதிர்ப்பாற்றலை பல மடங்கு பெருக்கி நம்ம எந்த நோய்களும் இல்லாத திடகாத்திரமாக இருக்கிறதுக்கு ஆசனங்கள் பெரும் உதவி செய்கிறது. உடம்பார் அழியின் உயிரார் பிரிவார் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே நான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வாழ்ந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு திருமூலரனுடைய திருமந்திரம் சொல்கிறது. இந்த உடல் வந்து நம்மளுக்கு கிடைத்தற்கு அரிய ஒரு விஷயம். எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் நாம் எடுத்து, அதாவது புல்லாகி பூடாகி மரமாகி இந்த மாதிரி எத்தனை பிறவிகள் இருக்குதோ.